பாவி பாவி, அவனுக்கு தான் நடக்க போகுது காசியில.
சபாஷ்
ஆமா,
சபாஷ் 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 சபாஷ். அண்ணா
விடக்கூடாது, விடக்கூடாது, விடக்கூடாது,
அண்ணா, விடமாட்டேன் அந்த துரியோதனை எங்களுக்கு நமக்கு காரியம் செய்கின்றான்.
விடா.
என்னை அனுப்புங்கள். அந்த துரியோதனை கொன்று யமலோகத்திற்கு அனுப்பிவிட்டு அதே கங்கை கரையிலே அவனுக்கு நான் இப்போது நான் பிராமணனை வைத்து அவனுக்கு நான் காரியம் செய்கின்றேன் என்ற பொழுது
ஆமா, நேரம் காலம் இருக்கிறது, அப்பொழுது பார்த்துக் கொள்ளலாம். கொஞ்சம் பொறு.
விடக்கூடாத அந்த துரியோதனை என்று மிகுந்த கோபத்தோடு இருந்தார் பீமசேனன். தம்பி, பொறுத்தார் பூமி ஆழ்வார், இன்னா செய்தாரை பொறுத்தல் அவர்நான அன்னையம் செய்திடல்.
ஆமா, அவர் ஆமா, திருவள்ளுவர்.
அந்த நிலையிலே எப்பொழுதும் பொறுமை காக்க வேண்டும். ஒருத்தாருக்கு ஒரு நாள் இன்பம், பொறுத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ். ஆக பொறுமையை காக்க வேண்டும் என்று தம்பிமார்களுக்கு ஆசீர்வாதம் புரிய இப்போது பெண்ணே, போன கதெல்லாம் எங்களுக்கும் தெரியும், யாராவது சொல்லி கொடுத்திருப்பாங்க.
சரியா? இல்ல இல்ல, அதெல்லாம் யாருமே என் ஞானத்துல சொல்லுது எல்லாம்.
ஆனால் இனி என்ன நடக்க போகிறது இதைத்தான் நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
இதுதான் உண்மை.
நாட்டுல நாமெல்லாம் நினைக்கலாம், ஏன் சாமி எதிர்காலத்துல நடக்கிறது ஏன் நமக்கு தெரியாது? ஏன் தெரியக்கூடாதுன்னா தெரிஞ்சா நமக்கு தான் ஆபத்து, நிம்மதி இருக்காது இல்லையா?
ஆமா,
இந்த காலத்துல இதுதான் நடக்க போது நமக்கு தெரிஞ்சதுன்னா என்னாகும்? ஐயோ எனக்கு இன்னும் அற்பாயுசாமே, இன்னும் நான் ஐம்பது வருஷம் தான் இருப்பனாமே, நான் என்ன பண்ணுவேன்?
நாளைக்கு எம எருமகடாமலை ஏறி கருப்பு பாச கயிறை போட்டு கழுத்துல போட்டு இஷ்டனா
நான் நான் நூறு வயசு வரைக்கும் தான் இருப்பனாமே, நான் என்ன பண்ணுவேன்? நான் நூறு வயசு தான் இருக்குமானுமே, நான் என்ன பண்ணுவேன்?
கவலைப்படாத, கவலைப்படாத, கொஞ்சம் பொறுமா.
நூறு வயசானா எனக்கு சக்கரை வியாதி வந்துருன்னு வேற சொல்லிட்டாங்களே, நான் என்ன பண்ணுவேன்?
அதுக்கு ரெண்டு கிலோ சக்கரை போவா சாப்பிட்டா, கரைச்சி சாப்பிட்டா நல்லா போடும். கவலைப்படாதம்மா.
அதான் சொல்லுவாங்க, எதிர்காலத்துல நடக்கிறத நாம தெரியாம இருக்கிற வரைக்கும் சந்தோஷம். அதுதான் எதுக்கெடுத்தாலும் டாக்டர்கிட்ட போக கூடாது. சாமி சக்கரை இருக்குதா பாரு, பிபி இருக்குதா பாரு, அது இருக்குதா பாரு, இது இருக்குதா பாருன்னா அவர் எல்லாத்தையும் இருக்குது. ஐயோ நான் நிம்மதியா இருந்தா கூட இருந்திருப்பேன், இந்த ஆளுகிட்ட வந்து கேட்டீங்க அதுல இருந்து வியாதியா வந்துடுச்சு.
எனக்கு சொன்னாங்க, எங்க என் சர்க்கரை நான் சக்கரையில கடையில் கொண்டு போய் வித்துட்டேன்னு சொல்லிட்டு நான்.
ஆமா ஆமா, எங்க சாமிக்கு நானூத்தி தொண்ணூறு சர்க்கரையா இருந்தாலும் கம்முன்னு மூலிகை போட்டு கம்முன்னு அடக்கி வச்சிருவார் அப்படியே. அந்த வகையிலே எங்க எதிர்காலத்தையே நட